கமெண்ட் செக்ஷன்ல வந்து நிறைய பேர் கேட்டது என்னன்னா, ப்ரோ நாங்களும் தான் லைவ் பார்க்குறோம், நாங்களும் தான் எபிசோட் பார்க்குறோம், இந்த ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ், இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், ஸோ யார் யார் லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் 50,000, 70,000, 80,000, 35,000, 40,000, 15,000, 17,000 அப்படின்னு இருக்கின்ற அந்த Bigg Boss reviewers, Bigg Boss influencers, so மற்றும் வந்து இந்த சில பிக் பாஸோட ரியாக்ஷன் வீடியோ போடுறவங்க, அந்த ஒரு எபிசோட ஃபுல்லாக போட்டுட்டு அதை பார்த்துட்டு அப்படின்னு அந்த ரியாக்ஷன் வீடியோ போடுறவங்க, இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி Kani அவர்களை, Sabari அவர்களை, விஜய் அவர்களை, இவங்களை, ஆதிரை அவர்களை அந்த அன்பு கேங்ன்றாங்க, 2.0 அப்படின்றாங்க. ஆனா எபிசோட் வந்து பார்க்கக்குள்ள நமக்கு அப்படி தெரியல. ஆனா அந்த புள்ளி கேங் 2.0 விஜய் பார்வதி, கமருடீனு, இந்த வியானா, இப்படியான நபர்கள் தான் வந்து அந்த தெரியுறாங்க புள்ளி கேங் 2.0 அப்படின்ற மாதிரி. அந்த அன்பு கேங்ன்றது இல்லை, Kani அவர்களோ Sabari அவர்களோ அப்படி எதுவுமே வந்து பண்ணல. எங்கட கண்களுக்கு தெரியாதது அவங்களோட கண்களுக்கு மட்டும் எப்படி தெரியுது, ஏன் இவங்க வாண்டட்டா இதே சொல்லி கொண்டிருக்காங்க அப்படின்னு பல பேர் வந்து கேட்குறாங்க. சிம்பிளான ஒரு விடயம், ஒரு பொய்ய 10 பேர் சொன்னா அது உண்மையாயிரும் அப்படின்ற மாதிரி சில காசு வாங்கி போட்டு கூவுற கூட்டம் பண்ணுகின்ற வேலை தான் இது. அதற்கு இன்னொரு உதாரணம், இப்ப இந்த வாரம் அதிகமா வந்து Sabari அவர்களை, Kani அவர்களை தாக்க காரணம் என்னன்னா ஓட்டிங். அதாவது இந்த PR team வந்து அடிக்கடி வந்து உங்கள் ஃபேவரட் யாரு, யார் வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டு இருப்பாங்க. அவங்களோட கம்யூனிட்டியில போல்ஸ் வந்து போடுவாங்க. அப்படி போடக்குள்ள 50% 60% யார் வின் பண்ணணும் அப்படின்னா சபரியோட பேர் வருது, அடுத்தது Kani அவர்களுடைய பேர் வருது. ஆனா இவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கானா வினோத்தோ இல்ல வியானாவோ இல்ல விஜே பார்வதியோ இவங்களுடைய பேரை இவங்களால முன்னுக்கு கொண்டு வந்து வரவே முடியல. ஸோ அப்ப அதனால எவ்வளவு தூரம் அந்த ஒரு நச்சை வந்து திணிக்க முடியுமோ, மக்கள் மத்தியில ஒரு போலியான பின்பத்தை, போலியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முடியுமோ அப்படியே பண்ணி கொண்டிருக்காங்க. இவங்க போடுற வீடியோவுக்கு கீழே வர்ற கமெண்ட்ல ஒரு 100 கமெண்ட் வந்துச்சுன்னா அதுல 70-80% இவங்களுக்குன்னு அந்த ஒரு PR team ஒன்று இருக்கு, டிஜிட்டல் டீம் ஒன்று இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கொரியன்காரனோட மூஞ்சியை வச்சிருக்கிறது, ஜப்பான்காரனோட மூஞ்சியை வச்சிருக்கிறது, இல்லை அப்படின்னா நடிகர்களோட இதை வச்சிருக்கிறது, இல்ல வேற யாரோட ஒரு ரியல் நபரோட போட்டோவை எடுத்து போட்டுட்டு ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போட்டு அவங்க மாதிரியே வந்து இந்த ஒரு டீம் ஒன்று ஒர்க் பண்ணுது. அப்ப 70-80% நபர்கள் ஆமாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, அன்பு கேங் ப்ரோ, ஆமாம் ப்ரோ அப்படின்ற மாதிரி போடுறது. அவங்களுக்கு வர்ற லைக்ல 80 to 70% வந்து அவங்க காசு கொடுத்து, இப்ப காசு கொடுத்தா ஒரு ஆப் இருக்கு, அது மூலமா வந்து நம்ம இஷ்டத்துக்கு லைக் வந்து இருக்கலாம், அதுக்கேற்றது போல காசு கொடுக்கணும். அது வியூவையும் போலியா காமிக்கும், லைக்கையும் போலியா காமிக்கும், கமெண்ட்டுமே வந்து அது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? நம்ம உழைக்கிற காசை நமக்கு அப்படி குப்பையில போட நமக்கு விருப்பம் இல்லை, எது வந்தாலும் நமக்கு ரியலா வரட்டும்ன்றதான் நம்மளுடைய ஸ்டைல். சரியா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இதுதான் நடக்குது. ஸோ இவங்க இவங்க நினைச்ச நபர்கள், இவங்க யாருக்காக ஒர்க் பண்றாங்களோ அந்த நபர்களோட வெற்றிக்கு Sabari, Kani, திவாகர் இந்த நபர்கள் தடையா இருக்காங்க. அப்ப அவங்களுடைய அந்த நல்ல பேரை, இமேஜை கெடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் மனசாட்சி இல்லாம வேலை செய்ய முடியுமோ, இந்த பெரிய ரிவ்யூவர்ஸ்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் ஒன்னா சேர்ந்து கூட்டா சேர்ந்து ஒர்க் பண்றாங்க மக்களே. இதுதான் வந்து உங்களுடைய கேள்விகளுக்கான பதில். நீங்க பார்க்கக்குள்ள உங்களுக்கு அப்படி தோணல, ஏன் இவங்களுக்கு இப்படி தோணுதுன்னா அந்த காசு, பெண்ணாசை, பொருளாசை, அதன் மூலமா விலை வாங்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த Bigg Boss சீசன் 9ஓட மெயின் ரூல்ஸே இந்த கேமே வந்து டிலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க வெர்சஸ் Bigg Boss ஹவுஸ்ல இருக்கிறவங்க. அப்ப டிலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்களுக்கு பவர் இருக்கு, அவங்க வேலை வாங்கலாம், ராஜா மாதிரி நடக்கலாம். Bigg Boss சொல்லுவாங்க நீங்க வந்து பிரீமியம் அப்படின்னு, நீங்க வந்து பிரீமியம் ஹை கிளாஸ், ஸோ நீங்க வந்து அப்படித்தான் நடந்துக்கணும் அப்படின்றது. ஸோ இங்கால Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சர்வன்ட்ஸ் மாதிரி, இந்த டிலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து இவங்க பண்ணியே ஆகணும் அப்படின்றது இந்த சீசன் 9ஓட ரூல்ஸ். ஸோ அப்ப பெரிய நபர்கள் எல்லாம் வந்து இப்ப அன்பு கேங் அப்படின்றாங்க, இப்படின்றாங்க. அப்ப அவங்கள கண்ணுக்கு அவங்களோட அறிவுக்கு இதெல்லாம் தெரியாம இருக்குமா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பெண்ணாசையோ பொருளாசையோ இல்ல காசாசையோ விலை வாங்கப்பட்டுள்ளார்கள் அப்படி என்பதுதான் உண்மை. எங்க வாக்கெடுப்பு நடத்தினாலும் யார் உங்களுடைய ஃபேவரட், யாரு வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சபரிநாதனோட பேர் தான் ஃபர்ஸ்ட் வருது, 2 Kani வருது, 3 திவாகர் வருது. அப்ப இதை பிரேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய விடயங்கள் நடக்குது மக்களே. அடுத்தது கானா வினோத் பயங்கரமான ஒரு PR டீமோட அவரும் தான் உள்ளுக்குள்ள போயிருக்காரு. சிம்பிளா கானா வினோத் வந்து எப்படி ஃபேமஸ் ஆனார்னா அபியூஸ் பண்ணி திவாகர் கூட நின்று தான் வந்து ஃபேமஸ் ஆனாரு. திவாகரை ஏதாவது கண்டதை தின்னு, ஆமா இந்த சேத்து பண்ணி மாதிரி கிடக்குது, ஆமை மாதிரி வந்திருக்கு, இதெல்லாம் ஒரு அபியூஸ். இது அபியூஸான கேவலமான விடயம். இதை வந்து வெளியில PR team எப்படி வந்து கொண்டு வருதுன்னா காமெடி மாதிரி ஒரு பிஜிஎத்தை போட்டுட்டு காமெடி மாதிரி. உங்க நினைச்சு பாருங்க, யாராவது மினக்கெட்டு பண்ணுவாங்களா? அந்த கிட்டத்தட்ட மில்லியன் பேர் வந்து இவர் வந்து திவாகரை பார்க்கறத வந்து பார்த்துருக்காங்க. எப்படி பண்ணப்பட்டது? ப்ரொமோஷன் இல்லாம கடைசி வரைக்கும் அவ்வளவு இது வந்து போகாது, பக்காவா செட் பண்ணி தான் பண்றாங்க. இவ்வளவு தூரம் முக்குறானுங்க. ஆனா சபரியா இவங்களால முந்த முடியல, கனிய முந்த முடியல. Kani அண்ட் சபரிக்கு மக்கள் மத்தியில இருக்க நல்ல பேரை இவங்களால கெடுக்க முடியல. அதுக்கு எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் பண்றாங்க மக்களே, சரிங்களா? அடுத்தது வந்து இப்ப அப்சரா சிஜே அவங்க கூட வந்து வெளியில வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சபரியோட பேர் தான் சொன்னாங்க. உங்களுக்கு யாரு ஃபேவரட் அப்படின்னு Sabari, Kani, கெமி அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. விஜய் டிவியோட யூடியூப் சேனல்ல அவங்களுடைய இன்டர்வியூ இருக்கு, போய் பாருங்க, சரிங்களா? ஸோ அப்போ அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிவேகமா பயங்கரமான நெகட்டிவிட்டியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் மனசாட்சி இல்லாம ஸ்ப்ரெட் பண்றாங்க மக்களே, சரிங்களா? இன்னொன்னு, ஆதிரை அவர்களை அட்டாக் பண்ண காரணம், வியானாக்கு போட்டியா ஆதிரை வந்து ஃபர்ஸ்ட் வீக் இருந்தாங்க. அப்ப அவங்கள வந்து உடைச்சிடணும் அப்படின்னு நிறைய வேலைகள் பண்ணார்கள். ஈவன் அவங்களே அந்த அந்த லவ் கண்டென்ட் அதுக்குள்ள போய் வந்து விழுந்துட்டாங்க. சரிங்களா? லவ் இது வரைக்கும் Bigg Bossல வேற யாரும் பண்ணலையா? இல்ல போன சீசன்ல சௌந்தர்யா ஜெஃப்ரி வந்து கூத்தடிக்காத கூத்தா, சௌந்தர்யா பண்ணாத விடயங்களா? சௌந்தர்யா நிறைய இடங்கள்ல எல்லா வீடியோக்களும் இருக்கு. சரியா? போன சீசனே நான் கழுவி ஊத்தி இருப்பேன். அப்ப அந்த சீசன்ல சௌந்தர்யா பண்ண விடயங்களை பேசாதவங்க இப்ப ஆதிரை பண்ண விடயத்தை ஹைலைட் பண்றாங்க. சரியா? ஆனா விஜய் பார்வதியை பத்தி பேச மாட்டாங்க. சரி, சோ விஜய் பார்வதி எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த தமிழ் சீசன்லயுமே வந்த ஒரு அசிங்கமான ஒரு போட்டியாளர், ஒரு கேவலமான விடயம் பண்ண ஒரு தமிழ் போட்டியாளர் அப்படின்னா அது விஜய் பார்வதி. அப்படி ஒரு காது கேட்க முடியல, காது கேட்க முடியல, அந்த அளவுக்கு அசிங்கமா பேசுது. அது தரம் கெட்ட போட்டியாளர். சோ அப்ப அவங்க விஜய் பார்வதியை பற்றி, கமருடினை பத்தி வாயே திறக்க மாட்டானுங்க. அப்படி பேசினாலும் பட்டும் படாம பேசிடுவானுங்க. சரிங்களா? சோ என்னடா பொழப்பு அப்படின்னு மாத்தான் இருக்கு மக்களே. சோ நீங்க மக்கள், முக்கியமா திவாகர் ரசிகர்கள் உஷாரா இருந்து கொள்ளுங்க. திவாகரை வச்சு தான் இந்த கானா வினோத்தோட மூஞ்சிய மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ இப்ப திவாகரையே டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு மும்முரமா ஆதிரையோட பேரை கெடுத்த மாதிரி, கெடுத்து கொண்டிருக்க மாதிரி இப்ப திவாகரோட பேரை கெடுக்கிறதுக்கு மும்முரமா முயற்சிகள் நடக்குது. அப்படியே ஒன்னொன்னா வருவாங்க. யார் யாருக்கு மக்களோட செல்வாக்கு இருக்கோ அப்படியே ஒன்னொன்னா யார் யாரை துரத்த முடியுமோ துரத்தி போட்டு இந்த கானா வினோத்து, அப்புறம் வியானா, கமருடின் இவனுங்களை வந்து எப்படியாவது டாப் 5குள்ள போயிடணும். அதுதான் டீல் அவங்க பண்ணி வச்சிருக்க டீலு. பெரிய யூடியூபர்ஸ்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் அதுக்கு தான் மும்முரமா ஒர்க் பண்றாங்க. சரிங்களா? போன சீசன்ல அவங்க சௌந்தர்யாவுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா முத்துக்குமரன் செருப்படி கொடுத்தாரு, மக்கள் முத்து பக்கம் நின்னாங்க. அதே போலதான் இந்த முறையும் வந்து மக்கள் சபரிநாதனோட கனி கூட நிக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு புரிந்து கொள்ளணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இல்ல இதை பத்தி பேசுங்க. இல்ல இப்படி பேசுறவங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பல இடங்கள்ல முக்கியமா சபரிநாதன் குரூப் ஆர்மி அதுகளை வந்து ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி.